ஓங்கார நாதமிது தெய்வ ஓங்கார நாதமிது ஓங்கார நாதமிது.
ஹலோ தெய்வ ஓங்கார நாதம் இது, ஓங்கார நாதம் இது,
ஓங்கார நாதமிது தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது.
ஆகாரதனை மாட்டு
ஆங்காரம் தன்னை மாற்றி
ஆகாரதனை மாற்றி அன்பனும் அமதூட்டி, ஆகாரதனை மாற்றி அன்பனும் அமதூட்டி, பாகர பதம் போலே பயந்த மெல்லிசையாலே ஓங்கார நாதம் இது.
தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது.
உடலுக்கு உயர் போலவா
உடலுக்கு உயர் போல
உடலுக்கு உயர் போல உலகுக்கு ஒளி போல பயருக்கு மலை போல பயந்த மெல்லிசையாலே ஓங்கார நாதம் இது.
தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது.
வானும் வழி முறைக்கு இலக்கணமானது வடமொழி மெய்யாலே இனிதிட தேனது.
வாழும் தமிழ் எனக்கு இலக்கணமானது மனமொழி மெய்யாலே தேனுன்னை ஏந்திது.
வானும் வழி முறைக்கு இலக்கணமானது அந்த வடமொழி மெய்யாலே இனிதிட தேனது. வானகமும் இறங்கி இளமருள் கொண்டது என் மதத்திற்கு பொதுவான ஆறாபா என்ற தமிழ் ஓங்கார நாதம் இது.
தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது.
தத்தகிதோம் தகதுமிதோம் தகதுமி தகதுமி தோம் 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 என தாண்டவமாட்டும் ஆண்டவனில் ஓங்கார நாதம் இது. தகதுமி தகதுமி தோம் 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 என தாண்டவமாட்டும் ஆண்டவனின் ஓங்கார நாதம் இது. உமையாலும் மகமாக அன்னையனால் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டம் மன்றுவோம்.
உமையாலும் உமையானும் அன்றொரு நாள் இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமுண்டோ.
சிவசக்தி மகமாக அன்னையனால் நினைத்து தில்லையில் ஆடிய ஆட்டம் மன்றுவோம்.
சிவசக்தி மயமாக இருவருமே இணைந்து தில்லையில் ஆடிய ஆட்டமுண்டோ.
அம்மையும் அப்பண்ணம் ஆடிய போது அகில உலகமே ஆடியது.
அம்மையும் அப்பனும் ஆடிய போது அகில உலகமும் ஆடியது.
சத்து என்று வரும் உருவம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது.
சக்தி என்ற ஒரு உருவம் ஆடி வர சகலம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்று வரும் உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
ஓம் என்ற ஒரு உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது.
அம்மையும் அப்பண்ணம் ஆடிய போது அகில உலகமே ஆடியது. சத்து என்று வரும் உருவம் ஆடி வர சகல உலகமும் ஆடியது. ஓம் என்று வரும் உருவம் ஆடி வர உலகம் முழுவதும் ஆடியது. ஓங்காரே நாதம் இது,
தெய்வ உலகாலும் கீதமிது ஓங்காரே.
நாதம் இது. பேரன்பு கொண்ட பெரியவர்களை, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களை, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி வீடு திரும்பும் எமதருமை விவசாய பெருங்குடி மக்களை, நாவலர்களை, காவலர்களை, நாடகக்கலை ரசிகர்களை, எதிர்கால சிங்கங்களை, அந்த சிங்கத்தினை பெற்றெடுத்த எனதருமை தாய் குலங்களை உங்கள் அனைவருக்கும் காத்தவராயன் முடிசாய்ந்த வணக்கம், வணக்கம், வந்தனம்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உலர வைத்தாய் நீயே.
இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே.
ஈண்டவன் நெஞ்ச என்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்று உலர வைத்தாய் நீயே.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈண்டவன் நெஞ்ச என்று குளிர வைத்தாய். ஈண்டவன் நெஞ்ச என்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாயம்மா. ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாயம்மா, பேச வைத்தாய்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
என்னும் எழுத்தெங்கும் கண் திறந்தாய். என்னும் எழுத்தெங்கும் கண் திறந்தாய். ஏற்றதரும் புலமை ஆற்ற தந்தாய். ஏற்றதரும் புலமை ஆற்ற தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார இசை தந்து
உயர வைத்தாய் தேவி.
ஆகையினாலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம் என்று சொன்னதை போல் அனந்தரமும் வணங்கக்கூடிய எமது முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என் கதை மார்க்கமாக செல்கிறேன். ஆகையினாலே தீர்த்தகட்டு தேவர் மலை தேவரெல்லாம் வாழுமலை
அரோகரா.
புளியபட்டி சோலையிலே கந்தவேலையா பூசை முகமாகுதுவா முருகவேலையா. திடகட்டு தேவர் மலை எந்த தேவரெல்லாம் மல்லு மலை, திடகட்டு தேவர் மலை தேவரெல்லாம் மல்லு மலை, புளியப்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முகமாகுது பார் முருக வேலையாமா.
ஐயா தீர்த்தக்கட்டு தேவர் மலை நல்ல தேவர் எல்லாம் ஆளுமலை, தீர்த்தக்கட்டு தேவர் மலை நல்ல தேவர் எல்லாம் ஆளுமலை, புளியம்பட்டு சோலையிலே கந்த வேலையா நல்ல பூசைய போனேடமா முருக வேலையா.
அந்த இடும்பகடம்ப மலை இருபுறமும் சாமி மலை, இடும்பன் இடும்பன் இடும்பகடம்ப மலை இருபுறமும் சாமி மலை, இடித்து மலை பொலிய கந்த வேலையா உனக்கு இடும்பகுள்ள தத்தலிக்க முருக வேலையா.
ஐயா இடமன் கடம்ப மலை இருபுறமும் சாமி மலை, இடமன் கடம்ப மலை இருபுறமும் சாமி மலை, சாமி மலை சன்னாதியில் கந்த வேலையா நீதான் கண்டிருந்த பாருமையா முருக வேலையா.
அந்த இடிக்கிட்டு மலை பொலிக்க இடுப்ப கொள்ள தத்தலிக்க, இடித்து மலை பொலிக்க இடுப்ப கொள்ள தத்தலிக்க, மலை போட்டு மீன் பொடி பாய் கந்த வேலையா உனக்கு வையாபுரி குலமா முருக வேலையா.
இடி இடிச்சு மலை ஒளிய இடும்பங்குள்ள தத்தளிக்க, இடிச்சு மலை ஒளிய இடும்பங்குள்ள தத்தளிக்க, வளபோடு மீன் பீடி போ கந்த வேலையா நல்ல வையாபூரி கொல்லத்தில் முருக வேலையா.
வடக்கிருந்து வருகிறது பார் வண்ண லட்சம் கபடிகள், வடக்கிருந்து வருகிறது பார் வண்ண லட்சம் கபடிகள், காவடி வருவதால கந்த வேலையா நீதான் கண்விழுந்து வாருமானா முருக வேலையா.
அங்கே வடகிருந்து வருகுது பார் வண்ண லட்சம் கபடிகள், வடகிருந்து வருகுது பார் வண்ண லட்சம் கபடிகள், கபடி வருகுதன்று கந்த வேலையா நல்ல கண்டிருந்த பாரு மையா முருக வேலையா.
தெற்கிருந்து வருகிறது பார் தென்ன லட்சம் கபடிகள், தெற்கிருந்து வருகிறது பார் தென்ன லட்சம் கபடிகள், காவடி வருவதால கந்த வேலையா நீதான் கண்விழுந்து வாருமானா முருக வேலையா.
ஐயா தெற்கிருந்து வருகுது பார் தென்ன லட்சம் கபடிகள், தெற்கிருந்து வருகுது பார் தென்ன லட்சம் கபடிகள், கபடி வருகுதன்று கந்த வேலையா நல்ல கண்டிருந்த பாரு மையா முருக வேலையா.
ஏறாத மலையனிலே எருது ரெண்டு தத்தளிக்க, ஏறாத மலையனிலே எருது ரெண்டு தத்தளிக்க, பராமல் கை கொடு அந்த வேலையா நீதான் பள்ளிமலை எல்லாவனே முருக வேலையா.
அங்கே ஏறாத மலைதனிலே எருது ரெண்டு தத்தளிக்க, ஏறாத மலைதனிலே எருது ரெண்டு தத்தளிக்க, பராமல் கந்தனிலே கந்த வேலையா நல்ல பத்து நல்ல ஏத்தி விடையா முருக வேலையா.
பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை, பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை, ஊசி படந்த மலை கந்த வேலையா உனக்கு முத்துராஜ அக்கிபுரம் முருக வேலையா.
ஐயா பாசி பாடந்த மலை பங்கினி தேரோடு மலை, பாசி பாடந்த மலை நல்ல பங்கினி தேரோடு மலை, ஊசி திரண்டா மலை கந்த வேலவா நல்ல உத்திரஜ காக்கி மலை முருக வேலையா.
அங்கே பால்புதை என்று சொன்னால் பழனி மலை சன்னதியில், தேர்புதை என்று சொன்னால் கந்த வேலையா உனக்கு தென்பழனி சன்னதியில் முருக வேலையா.
அங்கே பால் பூஜை நடக்குதல்ல பழனி மலை சன்னதியில், தேன பூஜை நடக்குதல்ல கந்த வேலையா உனக்கு நித்த பூஜை நடக்குதையா எனக்கு வேலையா.
தீர்த்தக்கட்டு தேவர் மலை தேவர் எல்லாம் மலை புளியம்பட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முகம் காணுதுவா முருகவேலையா. அகிஜனாலே இந்த காத்தவராயன் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், இந்த காத்தவராயனுடைய தாய் யார் தந்தை யார் என்று கேட்டால் எமது தந்தை இந்த ஈரேழு 16 லோகம்.